அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. நம்ம இப்போ பார்க்குறது ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத சிகிச்சை, Diploma in Foot Reflexology. கால் பாத சிகிச்சை டிப்ளமா பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடைபெறுகிறது. ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மூன்று மணி வரை. பயிற்சிக்கு நேரடி அட்மிஷன் சேர்க்கையும் பயிற்சி வகுப்பும் நடைபெறுகிறது. கால் பாத சிகிச்சையை முழுமையாக கற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்று திறமையை வளர்த்து கொண்டு பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் அங்கீகாரம் பெற்று Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இந்த பயிற்சியை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சிக்கு பின் பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. ஏனென்றால் இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய தெரபி, நிறைய பயிற்சிகள் இருக்கின்றன. தொழில் சார்ந்த பயிற்சிகளை நாம் கற்றுக்கொள்வதன் மூலம் நாம் அதை தொழிலாக செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பயன்படும். மற்ற ரிலேட்டடு தொழில் செய்பவர்கள் இதை படிப்பதன் மூலம் அவர்களை தொழிலை மேன்மைப்படுத்துவதற்கும் இது போன்ற பயிற்சிகள் நமக்கு பயன்படும். அப்போ நம் திறன் மேம்பாட்டை வளர்த்து கொண்டு வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு பல்வேறு தொழில் சார்ந்த பயிற்சிகள் National Association of Skill Development நடத்தி வருகிறது. அந்த வகையிலே கால் பாத சிகிச்சை ஒன்று. இந்த Diploma in Foot ரிஃப்ளெக்ஸாலஜியை முழுமையாக கற்று அதை தெரிந்து கொள்வதன் மூலம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பயன்படும். கால் பாத சிகிச்சை அப்படிங்கிறது வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். உலகம் முழுவதுமே இந்த கால் பாத சிகிச்சை தெரபி இன்றைக்கு மோர் டெவலப்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி வகுப்பில் கால் பாத சிகிச்சை theory, practical training, anatomy, physiology, அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில், திறன் மேம்பாடு பயிற்சி, இவையெல்லாம் இணைந்து இந்த பயிற்சியை வந்து கொடுக்குறோம். இதில் வந்து முழுமையாக வந்து கால் பாத சிகிச்சையுடைய வரலாற்று குறிப்புகள், கால் பாத சிகிச்சையுடைய பிலாசபி, கால் பாத சிகிச்சை டயக்னோசிஸ் சிஸ்டம், கால் பாத சிகிச்சை ஒவ்வொரு டிசீஸுக்கும் எப்படி பாயிண்டுகளை செலக்ட் பண்ணணும், கால் பாத சிகிச்சை செய்யும் போது கடைபிடிக்கக்கூடிய விதிமுறைகள் என்ன, நோய்கள் இருப்பவர்களுக்கு எப்படி கால் பாத சிகிச்சை கொடுப்பது, டிசீஸ் இல்லாதவர்களுக்கு எப்படி கால் பாத சிகிச்சை கொடுப்பது, பத்து வயதுக்கு உடையவர்கள், குழந்தை பருவத்தில் உடையவர்களுக்கு எப்படி கொடுப்பது, வயதானவர்களுக்கு எப்படி கால்பாத சிகிச்சை கொடுக்க வேண்டும், இப்படி பல்வேறு பிரிவுகளில் கால்பாத சிகிச்சையை பற்றி முழுமையாக பயிற்சி அளிக்கப்படும். அப்போ கால் பாதங்கள்ல என்னதான் இருக்கு அப்படின்னா, நம் உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் கனெக்டட் பாயிண்ட் இரண்டு கால்களிலே உள்ளது. அப்ப கால் பாதங்கள் அழுத்தம் கொடுத்தா எப்படி நோய் குணமாவது? இது ஒரு பெரிய கொஸ்டின். அப்ப எதையுமே வந்து இயக்க சக்தி, ஒரு மோட்டார் இருக்குன்னா அந்த இயக்குனா தான் அதோடைய சக்தி அதிகரிக்கும். அப்ப ஸ்டிமுலேட் பண்றது எப்படி, எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், இதெல்லாம் வந்து பயிற்சியில நுணுக்கமாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பொருளை தள்ளி விடுவது இருக்கிறது, அதை சுழற்றும் முறை இருக்கிறது. அப்ப எப்படி அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அந்த எனர்ஜி வந்து ஆக்டிவேட் ஆகுது, இதெல்லாம் வந்து பயிற்சியிலேயே முழுமையாக கற்றுத்தரப்படும். அப்ப இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? நிறைய நன்மைகள் இருக்கிறது. நம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. உடல்ல சீரான இரத்த ஓட்டம், சர்க்குலேட்டரி சிஸ்டத்தை வந்து சீரான இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் சென்றடைவதற்கு கால்பாத சிகிச்சை உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இம்யூனிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம உடலுக்கு. அப்ப இம்யூனிட்டி பவர் இருந்தாதான் பெரும்பாலான நோய்கள் நம்மை தாக்காமல் பாதுகாக்கும் உடல். அப்ப நாம் பிறந்தது முதல் இறப்பு வரை ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் நம் உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்க வேண்டும். அதை வந்து பாதுகாக்கக்கூடிய திறன் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜில நமக்கு கிடைக்குது. அதே போல ஆயுளை அதிகரிக்க செய்கிறது, சுறுசுறுப்பு தன்மையை உடலுக்கு கொடுக்கிறது, நரம்பு மண்டலம் நன்றாக இயங்குவதற்கு உதவுகிறது, தசை மண்டலம் நன்றாக செயல்படுவதற்கும் உதவுகிறது, இரத்த குழாய்கள் சீரான அடைப்புகள் இல்லாமல் சீரான இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் செல்வதற்கும் கால்பாத சிகிச்சை நமக்கு உதவுகிறது. இப்படி நம் ஆரோக்கியத்தை பாதுகாத்து நோயிலிருந்து விடுபடக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இயற்கை சார்ந்த ஒரு பயிற்சி மருத்துவ முறை தான் கால்பாத சிகிச்சை. அப்ப இதை முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு உறுப்புகளுடைய செயல்பாடுகள் என்ன, நாளமில்லா சுரப்பிகளுடைய செயல்பாடுகள் என்ன, நரம்பு மண்டல செயல்பாடுகள், தசை மண்டல செயல்பாடுகள், இவைகளெல்லாம் தெரிந்து கொள்வதன் மூலம் ஒவ்வொரு நோய்களுக்கும் எப்படி புள்ளிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும், எவ்வளவு காலம் அந்த அழுத்த முறை சிகிச்சையை மேற்கொள்வது, மற்ற சிகிச்சை எடுக்கும்போது இந்த சிகிச்சையும் இணைந்து கொடுப்பது மூலம் விரைவாக நோய்கள் குணப்படுத்த உதவும். இப்படி பல்வேறு பிரிவுகளில் இந்த கால்பாத சிகிச்சையை பற்றி முழுமையாக ஒருவருட சிறப்பு பயிற்சி நடத்தி தரப்படும். இதை முழுமையாக கற்றுக்கொண்டு பிராக்டிக்கல் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். கால்களில் எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், அந்த ஸ்டிக்கு வந்து காலில் அழுத்தம் கொடுக்க ஸ்டிக்கை எப்படி கையில் பிடிக்கிறது, எந்தெந்த பாயிண்ட்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுப்பது, ஒரு நோய் ஏற்படும் போது அந்த புள்ளிகளை தேர்வு செய்வது எப்படி, எதற்காக அந்த புள்ளிகளை தேர்வு செய்யணும், இப்படி பல்வேறு கா வகையில் இந்த பயிற்சியை முழுமையாக கொடுக்குறோம். First aid remedy by reflexology, முதல் உதவியாக எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜியை பயன்படுத்தலாம். திடீர்னு இப்போ ஒருத்தருக்கு அன்எக்ஸ்பெக்டடாக ஸ்டெமக் பெயின் வருது, அப்போ எந்த பாயிண்ட் அழுத்தம் கொடுத்தா அந்த வலியை உடனடியாக குறைக்கலாம். ஷோல்டர் பெயின் வரும், நீ பெயின் வரும், இந்த ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம், இப்படியெல்லாம் அந்த நேரத்துக்கு உடனே குறைப்பது, இந்த பாதிப்பிலிருந்து நிவாரணம் கிடைக்க செய்வது முதல் உதவி. அது வந்து ரிஃப்ளெக்ஸாலஜியில் சொல்லித்தர்றோம். நீண்ட நாள் நோய்களுக்கு எப்படி வந்து அழுத்த முறை சிகிச்சை கொடுக்கணும், குறுகால நோய்களுக்கு எப்படி கொடுக்கணும், இது மெயின்டைனிங் ஹெல்த்து, உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், இந்த மாதிரி பிரிவுகளில் இந்த முழுமையாக இந்த பயிற்சி வந்து கற்றுத்தரணும். இதை முழுமையாக கற்றுக்கொள்வதன் மூலம் நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு கால்பாத சிகிச்சை நமக்கு பயன்படும். ஒரு வருட டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சிறப்பு பயிற்சியை முழுமையாக கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை சேலம் சூரமங்கலத்தில் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இந்த பயிற்சியை முழுமையாக கற்று பயன்பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran, nine triple four six four one zero six two, double eight two double five four five eight four seven. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சியை முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இந்த பயிற்சியானது National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் அங்கீகாரம் பெற்று நடத்தக்கூடிய பயிற்சி. பயிற்சிக்கு பின் தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர்களுக்கு National Association of Skill Development மூலமாக டிப்ளமா சான்றிதழ் வழங்கப்படும். முழுமையாக கால்பாத சிகிச்சையை கற்று பயன்பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். சேலத்தில் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை இரண்டு வரை மணி வரை நேரடி சேர்க்கை அட்மிஷனும் பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் doctor Ravichandran, nine triple four six four one zero six two. சேலத்தில் இறை ஒளி நல்வாழ்வு மையம், ஐநூற்றி ஐந்து நெடுஞ்சாலை மெயின் ரோடு, சூரமங்கலம், சேலம், சோனா காலேஜ் அருகில். பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். Nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம்.